எல்லாருக்கும் வணக்கங்க. இந்த இடம் வந்து எங்களுக்கு வந்து மனசுக்கு நெருக்கமான ஒரு இடங்க. சென்னை ஒரு வேலையாக வந்தாங்க. அப்போ பார்த்திங்கன்னா இந்த இடத்துல வந்து நிறைய பேர்த்துக்கு தெரியும். 2020-21 வந்து இங்கே இருந்தவங்க. ஏன்னா அம்மாவுக்கு உடம்பு சரியில்லாதனால ட்ரீட்மெண்ட்காக வந்து இங்கே இருந்தோம். நாங்கள் இருந்த சூழ்நிலையில் பார்த்திங்கன்னா எங்களுக்கு இந்த இடம்தான் ஒரு ஆறுதலாக இருந்ததுங்க. ஹரி ரொம்ப நாளாக கேட்டிருந்தான், நம்ம எப்போ சென்னை போனாலும் நம்ம வந்து இந்த இடத்த போய் ஒரு நாள் இருந்து பார்த்துட்டு வரோன்னு சொல்லியிருந்தானுங்க. சரின்னு சொல்லி போட்டு இவர் ஒரு வேலையாக சென்னை வந்தார். அப்புறம் ஹரி கேட்டதுக்காக எங்களையும் அழைச்சிட்டு வந்தாருங்க. இங்கே பார்த்திங்கன்னா எங்களோட வாழ்க்கையில் நிறையா கஷ்ட நஷ்டங்களோடு சேர்ந்து மறந்து ஒன்றி போன ஒரு இடம்ங்க. திரும்ப அந்த 4 வருஷம் கழித்து இந்த இடத்துக்கு வந்தது ரொம்ப சந்தோஷமாக இருந்ததுங்க. இந்த இடம் எங்களுக்கு எப்படி தெரியணும், எங்கள் தங்கச்சி வீட்டுக்காரரு அவர் வந்து இங்கே ஒர்க் பண்ணையில், மறைமலை நகரில் ஒர்க் பண்ணையில் தான் அவங்க குடியிருக்கையில் எங்களையும் கூட்டிகிட்டு வந்திருந்தாங்க இங்கே. அதனால் எங்களுக்கு இந்த இடம் தெரியுங்க. இந்த இடம் பார்த்திங்கன்னா சிங்கப்பெருமாள் கோயிலேருந்து பக்கங்க, ஆசியானான்னு சொல்லுவாங்க, அந்த இடம்தாங்க. இப்போ வந்து நிறையா மாற்றங்கள் ஆயிடுச்சுங்க. ஆனால் நம்ம இருந்த வில்லாவெல்லாம் அப்படியே தாங்க இருந்தது. இங்கே இருக்கிற கார்டனுங்க. இந்த இடம் வந்து எங்கள் அம்மாவுக்கு ரொம்ப பிடிச்சமான இடங்க. எங்களுக்கு மனசு கஷ்டமாக இருக்கையிலையோ இல்லை காலையில் நேரம் கொஞ்சம் நேரம் வந்து அப்படியே வாக்கிங் பண்ண போயிட்டு அப்படியே சுற்றி பார்த்துட்டு கொஞ்சம் நேரம் ரிலாக்ஸாக உட்காந்துட்டு போவோங்க. அதே மாதிரி ஈவினிங் பார்த்திங்கன்னா அம்மா அப்பாவும் கம்பல்சரி இங்கே இருக்கையில் வந்துடுவாங்க. அப்படியே வந்து கொஞ்சம் நேரம் உட்காந்து பேசிட்டு போவாங்க. அங்கேயே பார்த்திங்கன்னா <clears throat> dining இருக்குங்க. அங்கே வந்து சாப்பிட்டோம். காலையில் டிஃபன் வந்து அங்கே தாங்க சாப்பிட்டோம். ஹரி வந்து அப்போ சின்ன பையனுங்க. அவன் அந்த வயசில் என்னென்ன பண்ணான் அப்படிங்கிற விஷயத்தையெல்லாம் ரீகால் பண்ணானுங்க. எவ்வளோ கஷ்டப்பட்டாலும்ங்க நம்ம இருக்கிற இடமும் சூழ்நிலை தாங்க நம்மளுக்கு வந்து ஒரு ஆறுதலை கொடுக்கும். சொல்ல போனால் அந்த இடத்துல இருக்கையில் நாங்கள் எவ்வளவோ கஷ்டங்கள் வாழ்க்கையில் வந்து நாங்கள்லாம் அவ்வளோ ஒரு கஷ்டத்தை அனுபவிச்சதே கிடையாது. அந்த மாதிரின சூழ்நிலையிலும் இருந்த இடம் தான் எங்களுக்கு ஆறுதலாக இருந்தது. நாங்கள் இங்கே இருந்தபோது நம்ம இருந்த வீதியில் பார்த்திங்கன்னா 2-3 ஃபேமிலி நல்லா க்ளோஸாக பழகுவாங்க. அவங்ககிட்ட கேட்டபோது இங்கேயே ரூம் இருக்குதுன்னு சொன்னாங்க. அதனால் இங்கேயே ரூம் ஒன்று ரெண்ட்டுக்கு எடுத்துட்டோங்க. அதே மாதிரி எங்கேயும் சாப்பிடக்கூடாது, எங்கள் வீட்டில் தான் சாப்பிடணும்னு சொல்லி ரொம்ப அன்பாக பாசத்தோடு வந்திங்கன்னா கிறிஸோட ஃபேமிலி, ஹரியோட ஃப்ரெண்டுங்க, அவங்க வீட்டில் போய் மத்தியானம் லஞ்செல்லாம் சாப்பிட்டோங்க. அவங்களோட பேசுனதெல்லாம் ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. அதே மாதிரி சாய் வீட்டுக்கும் போயிருந்தேங்க. அவங்க தாத்தா பாட்டி எல்லாம் ரொம்ப ரொம்ப நேரம் பேசிகிட்டு இருந்தால் ரொம்ப அவங்களும் சந்தோஷப்பட்டாங்க. இவ்வளோ தூரம் மறக்காமல் வந்திருக்கிறீங்க அப்படின்னு எல்லாம் சொன்னாங்க. கஷ்டங்களோட கஷ்டங்களாக எல்லா கஷ்டமுமே வந்ததுங்க. அதே பார்த்திங்கன்னா அந்த கஷ்டத்தையும் மறக்கிறதுக்கு முன்னாடி நிறைய வாய்ப்புகள் வந்து எங்களுக்கு கிடச்சிதுங்க. அப்போ என்னென்னா இந்த இடத்துல கீழே நிறைய வீடியோஸ் போட்டிருப்பேன், நீங்களும் பார்த்துருப்பீங்க. அந்த சமயத்தில் பார்த்திங்கன்னா ஃபேஸ்புக்கு யூடியூப்லாம் எங்களுக்கு நிறையா ஆஃபர் கொடுத்தாங்க. இந்த வாய்ப்பு தாங்க அங்கிருந்த 2 வருஷம் வந்து எங்களுக்கு பொருளாதார ரீதியாக ரொம்ப சப்போர்ட்டாக இருந்தது. நம்மளுக்கு பார்த்திங்கன்னா கடவுள் ஏதோ ஒரு வகையில் கஷ்டப்படையில் உதவி செய்வார்னு சொல்லுவாங்க, கண்ணுக்கு தெரியாமல். அதே மாதிரி நல்லா மனிதர்கள், நல்ல சூழ்நிலை எல்லாமே அமைஞ்சுதுங்க. அதுக்கு முதல் காரணம் பார்த்திங்கன்னா நவேந்திரன். அவர் வந்து தங்கச்சி வீட்டுக்காரங்க. அவரையும் மறக்க முடியாது. எங்களோட அந்த சூழ்நிலையில் நாங்கள் இந்த இடத்தையும் மறக்க முடியாதுங்க.
இருந்தது இந்த வில்லா விவானா?
ரொம்ப நல்லா இருந்தது.
ம்.
என்னை விட எங்களை விட ஹரிதா ரொம்ப என்ஜாய் பண்ணானுங்க.
ஆமாம்.
எங்களோட பழைய நினைவுகள்லாம் இருந்தது. அதே மாதிரி பழைய சொந்தங்களையும் பார்த்தேன், இங்கே இருக்கிறவங்களையும் பார்த்தா
ஆமாம். ஆமாம். கிறிஸ் ஃபேமிலி, தாத்தா ஃபேமிலி எல்லாமே நல்லா ஹெல்ப் பண்ணாங்க.
ஆமாம்,
கிறிஸ் வீடு மத்தியானம் லஞ்ச் கொடுத்தாங்க. அதை தான் வீடியோ எடுக்காம விட்டேன் எங்கள் வீடா.
நல்ல ஒரு விருந்துங்க.
ஆமாம்.
இல்லைன்னா நம்ம இங்கே வந்த யாரும் இல்லைங்கிறனால நம்ம நெருங்கின சொந்தக்காரர் வீட்டில் இருந்த மாதிரி ஒரு ஃபீல் இருந்ததுங்க.
ம் ம்.
பாய் மாமா.
பாய். நான் ஒரு மீட்டிங்க்கு இன்றைக்கி டைம் ஆயிடுச்சுங்க. குரோம்பேட்டில் மீட்டிங். ஏங்க விதா?
ஆமாங்க.
இப்போ கிளம்பியாச்சு. சரி விதா, பாய்.
பாய்.
ம்.
பாய்.